நமது கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த ஐந்தாம் நாளான இன்று அவருடைய நினைவிடத்திற்கு வருகை புரிந்த அண்ணியார் பிரேமலதா மற்றும் மகன்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், மன்ற உறுப்பினர்கள், வட்டச் செயலாளர்கள் என அனைவரும் படைசூழ அந்த நினைவிடத்திலே கண்ணீர் சிந்தி அஞ்சலியை செலுத்தினார்கள். இது மட்டுமல்லாது பொதுமக்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தன்னுடைய கவலையை எப்படி வெளிப்படுத்துவது என தெரியாமல் அந்த இடத்திலே குனிந்த தலை நிமிராமல் இருந்தார் அண்ணியார் அவர்கள். ஒரு பெண் என்றும் பாராமல் இந்த உலகம் அவரை எப்படியெல்லாம் பேசியது. கேப்டன் அவர்கள் இறந்ததுக்கு காரணமே இந்த பெண்தான், இவர் ஏதோ செய்து விட்டார், என்னென்ன பேசிச்சு தெரியுமா, இவர் எதுவும் செய்யவில்லை என்றால் கேப்டன் இன்னும் சில ஆண்டுகள் நன்றாக இருந்திருப்பார், இவரும் இவரது தம்பியும் சேர்ந்து ஏதோ செய்துவிட்டார்கள் என்று நாக்கில் எலும்பு இல்லை என்பதற்காக வாயில் வந்ததையெல்லாம் பேசினார்கள். கேப்டன் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் போது அண்ணியார் பிரேமலதா விஜயகாந்த் பற்றி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார் நடிகர் பார்த்திபன். இது எல்லாருக்குமே உரைக்கணும், உரைச்சிருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசினவங்க எல்லாருக்குமே உரைச்சிருக்கும். உண்மையை உணர்ந்து பேசினார் நடிகர் பார்த்திபன். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். விஜயகாந்த் உடல்நிலை மோசமான பிறகு அவர் மனைவியாக இருந்து மட்டுமல்ல, ஒரு தாயாக இருந்து அவரை பார்த்து கொண்டவர் அண்ணியார் பிரேமலதா அவர்கள். அவர் இல்லை என்றால் இன்று நிகழ்ந்திருக்கும் இந்த சோகம் ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னரே நடந்திருக்கும் என்றார். யோசித்து பார்த்தால் அது எவ்வளவு உண்மை என்பது புரிகிறது. பிரேமலதா மீது எனக்குமே விமர்சனங்கள் இருக்கிறது தான். தள்ளாடியபடி விஜயகாந்த் அமர்ந்திருக்க அவசர கோலத்தில் பொதுச் செயலாளர் பதவியேற்றுக் கொண்டதை பார்த்தபோது எனக்குமே பிடிக்கவில்லைதான். ஆனால் அரசியல் கட்சி என்று வரும்போது அதில் பலர் சம்பந்தப்பட்டிருப்பதால் சில முடிவுகளை அவசரக்கதியில் எடுக்க வேண்டியது இருக்கிறதே, அதனால் எடுத்தார்கள் என்பதை உணர்ந்து புரிந்து கொண்டேன். இப்படி பார்த்தால் திமுக அதிமுக கட்சிகளில் நடந்தேறிய அபத்தமான உதாரண நிகழ்வுகளையும் நினைவு கூற முடியும். ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு விஜயகாந்தை கண்ணை இமை போல பார்த்து கொண்டது அண்ணியார் பிரேமலதா தான் என்பதை மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. பார்த்திபன் சொன்ன அந்த மனைவி தாயாக மாறும் தருணத்தை நெகிழ்ச்சியோடு நான் பார்க்கிறேன்.
ரசிகர்கள், தொண்டர்கள், நலம் விசாரிப்பவர்கள், சொந்த பந்தங்கள் என்று ஆயிரம் ஆயிரம் உறவுகள் ஒருவருக்கு அமையலாம். நாம் அவதூறான வார்த்தைகளை காற்றில் உதிர்த்துவிட்டு அடுத்த வேலையை கவனிக்க சென்று விடலாம். ஆனால் அன்பான மனைவி ஒருத்திதான் நிழல் போல இருந்து ஒரு ஆண்மகனை பார்த்து கொள்ள முடியும். அதுவும் இப்படியொரு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட போது அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு குடும்பத்தையும் கூடவே கட்சியையும் சேர்த்து பார்த்து கொள்ள எப்படிப்பட்ட ஒரு நெஞ்சுரம் இருந்திருக்க வேண்டும். அவர் கண்ணசைவு கையசைவை புரிந்து கொள்வதில் ஆரம்பித்து தினசரி பணிவிடைகள், மருந்து மாத்திரைகள் என்று ஒரு குழந்தையைப் போல பிரேமலதா அவர்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு அசாதாரண சூழலிலும் பதறியபடி மருத்துவமனைக்கு சென்றிருக்க வேண்டும். ஏன்னா சிறிய வாமிட் வந்தாலோ இல்லை ஏதாவது கைகால் அசைவுகள் நின்றிருந்தாலோ அடுத்து ஏதாவது நிகழ்ந்திருமோ என்ற பயத்தோடு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து கொண்டு சென்றிருக்க வேண்டும். விஜயகாந்த் வந்து சிங்கம் போல சீறிக்கொண்டிருந்த ஒருவரை எப்படியாவது பழைய நிலைக்கு மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும் என்கிற அக்கறையும் விடாமுயற்சியும் கட்டிய மனைவியை விட வேறு யாருக்கும் இருந்துவிட போகிறது இல்லைங்க. உங்களுக்கு எனக்கும் வந்து நம்ம வெளியிருந்து தான் பார்ப்போம். ஆனால் அப்படி இருந்த மனுஷனை மறுபடியும் நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துட மாட்டோமா அப்படின்ற எண்ணம் வந்து மனைவி அப்படின்ற ஸ்தானத்தில் தாயாக இருக்கிற அந்நியாரை தவிர வேறு ஒருவருக்கும் அந்த எண்ணம் இருக்காது. கேப்டனுடைய இரு மகன்களுக்கும் இன்னமும் திருமணம் நடைபெறவில்லை. வயதும் ஏறிக்கொண்டே போகிறது. பட் அதை பற்றி அந்நியார் அவர்கள் கொஞ்சமும் சிந்திக்கவில்லை. குடும்பத்தின் மொத்த கவனமும் விஜயகாந்த் மீதும் அவரது உடல் நலன் மீதுமே இதனால் வரை படிந்து வந்திருக்கிறது. மனைவியாக, ஒரு தாயாக மூன்று ஆண் மகன்களை ஓய்வறியாது சுமந்து வந்திருக்கிறார் அன்னியார் பிரேமலதா அவர்கள். இந்த விஷயத்தில் அவரை மட்டுமல்ல, அவரை போல் குடும்பத்தை சுமந்து வாழும் பல கோடி மனைவிமார்களை மிகுந்த மரியாதையோடு நான் பார்க்கிறேன். இதை விமர்சனமாக வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிய சில வாய்களுக்கு நான் சர்க்கரையை போட விரும்புகிறேன். ஏனென்றால் இன்று கேப்டன் அவர்கள் சமாதியிலே பல கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் படைசூழ வந்திருந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டபோது அந்நியார் அவர்கள் சற்றும் முகம் சுளிக்காமல் கேப்டன் எந்த அளவுக்கு மக்கள் மீது அன்போடும் பண்போடும் நடந்து கொள்வாரோ அதே நிலையில்தான் இவர்களும் நடந்து கொண்டார்கள். அதாவது துக்கம் நடந்து இன்று ஐந்தாவது நாள்.
நம் அனைவர் வீட்டிலுமே இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கும், நாம் பார்த்திருப்போம். பதினாறு நாட்களுக்கு பெண்கள் வெளியே வரமாட்டார்கள். என்ன ஒரு தைரியம் இருந்திருந்தால் கட்சியை காக்க வேண்டும், பிள்ளைகளை காக்க வேண்டும், கேப்டனை போல் இந்த மக்களையும் காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனைத்து கவலைகளையும் மனதுக்குள்ளே போட்டு புதைத்துவிட்டு கட்சி அலுவலகம் வந்து கணவனாகிய கேப்டன் அவர்களுக்கு செய்யக்கூடிய இமக்காரியங்களை செய்து முடித்து சமாதியை பார்வையிட வந்த அனைவரிடமும் அன்பு உச உபசரிப்பு செய்து அனைவருக்கும் சாப்பாடு தயார் செய்து கொடுத்து தண்ணி முதல் அனைத்து குறைகளையும் தீர்த்து வைத்து அங்கே வருபவர்கள் குறைகளை கொட்டினாலும் கொஞ்சமும் முகம் சுளிக்காமல் அவர்களை கட்டி அணைத்து ஆறுதல் கூறி சென்றார் அண்ணியார் அவர்கள். நினைவிடம் வந்திருந்த ஒவ்வொருவரும் தன் குறைகளை கொட்டினார்கள். யாரிடமும் முகம் சுளிக்காமல் ஒவ்வொருடமும் கேட்டு தெரிந்து கொண்டு நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஒரு தாய் உள்ளத்தோடு பதிலளித்தார் அண்ணியார் பிரேமலதா அவர்கள். அது மட்டுமல்லாது கேப்டன் அவர்களின் இரு மகன்களும் தாய்க்கு துணையாகவும் மக்களுக்கு துணையாகவும் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கண் கலங்காதீர்கள் என்று ஒவ்வொருவரும் அனைவருக்கும் கைகுலுக்கி ஆறுதல் சொன்னது கேப்டனை மீண்டும் நாம் பார்ப்பது போல் இருந்தது. இந்த குடும்பத்திற்கு ஏன்தான் இப்படி ஒரு சோதனை வந்ததோ தெரியவில்லை. ஆனால் இன்று இவர்கள் எதிர்பார்த்ததை விட கேப்டன் மீது மக்கள் வைத்திருந்த அன்பும் பாசமும் எந்த அளவுக்கு இருக்கு என்பதை இவர்கள் புரிந்து கொண்டார்கள். கண்டிப்பாக கேப்டனை விட பல மடங்கு இவர் மக்களுக்கு பணியாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை உங்களைப் போல் எனக்கும் இருக்கிறது. தினசரி அந்த நினைவிடத்திலே அனைவரும் பசியாறும் விதமாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. வருபவர்களுக்கு குடிநீர் பாட்டில் வழங்கப்பட்டு வருகிறது. உங்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த இடத்திலே பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொருவர் இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். இவருடைய இறப்புக்கு வந்திருந்த கூட்டம் இன்று வாழும் அரசியல் தலைவர்களுக்கு பெரும் இடியாக இருக்கிறது. இன்று நாம் ஆட்சியில் இருக்கிறோம், நேற்று நாம் ஆட்சியில் இருந்தோம், நாம் இறந்தால் இப்படி ஒரு கூட்டம் வருமா, அப்படி என்ன செய்துவிட்டார் விஜயகாந்த் என்று அனைவரும் மூக்கின் மீது விரல் வைத்து யோசிக்கும் அளவுக்கு இருந்தது திரு கேப்டன் அவர்களுடைய இறப்புக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்த கூட்டம்.
இதுவரை பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் ஆண்டு நாட்டை ஆண்டு இறந்தவர்களுக்கு கூட இப்படி ஒரு கூட்டம் வரவில்லையே அப்படின்ற ஆதங்கம், ஆத்திரம்தான். ஒரு தாயாக வந்த கட்சி நிர்வாகி சொன்ன குறையை கேட்டுக்கொண்டு அவரை கட்டி அணைத்து எப்படி ஆறுதல் கூறுகிறார் பாருங்கள். இதற்கெல்லாம் நெஞ்சிலே ஒரு தைரியம் வேண்டும். கணவனை இழந்து இன்னும் ஐந்து நாள் சரியாக முடியவில்லை. நன்றாக ஒரு சிங்கம் போல் சீறி பாய்ந்த கணவன் எட்டு வருடமாக நோய்வாய்ப்பட்டு இருந்து திடீரென இறந்திருக்கிறார். எந்த ஒரு எவ்வளவு ஒரு சோகம் மனதிலே இருக்கும், எவ்வளவு ஒரு குறைகள் இருக்கும். நம் குறைகளை அவரிடம் கொட்டுகிறோம், அவர் குறைகளை யாரிடம் கொட்டுவார்? நாம் நினைக்கிறோம் அவர்களுக்கு பணம் காசு இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது என்று. என்ன பணம் காசு செல்வாக்கு இருந்தாலும் எல்லாருக்கும் மனசுன்றது ஒன்று தான். அதனால் தயவு செய்து வாய்க்கு வந்ததை யாரும் பேசாதீங்க. பெண்மையை போற்றுவோம். வாழ்க பிரேமலதா அண்ணியார் அவர்கள்.